omshanti. பாபாவின் நினைவோடு 11/12/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, தந்தையின் முக்கியமான கடமை என்ன? எந்த ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்கு சங்கம யுகத்தில் தந்தை வரவேண்டியதாக இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், வியாதியில் வாடும் மற்றும் துக்கமான குழந்தைங்களை சுகமாக ஆக்கணும், மாயாவினுடைய பிடியிலிருந்து விடுவித்து சுகத்தின் பொக்கிஷத்தை கொடுக்கணும். அதுதான் தந்தையோட முக்கிய கடமையாக இருக்குது. இதனை சங்கம யுகத்தில் தான் நான் தந்தை பூர்த்தி செய்கிறாராம். பாபா சொல்கிறாரு, நான் உங்கள் அனைவருடைய குறைகளையும் போக்கி அனைவர் மீதும் கருணை காட்டுவதற்காக வந்திருக்கிறேன். இப்பொழுது முயற்சி செய்து 21 பிறவிகளுக்காக தன்னுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக்கிங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது மனிதர்களுக்கு தெரியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபாவோட பிறப்பு இங்கு தான் ஏற்படுது, நான் பாரதத்தில் தான் வர்றேன்னு தந்தையும் சொல்கிறாரு. சிவபாபா எப்பொழுது அவதரித்தார் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. ஏன்னா கீதையில் கிருஷ்ணரோட பெயரை எழுதிட்டாங்க. ஆனால் துவாபரயுகத்தில் கிருஷ்ணர் துவாபரயுகத்தில் வந்தார்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. குழந்தைகளாகிய நாம் பாபாவிடம் என்னென்ன கேள்விகள் கேட்டதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், நம்ம பாபா கிட்ட கேட்டிருக்கோம், மாயாவின் பிடியில் நாங்கள் எப்போ பாபா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு குழந்தைங்க கேட்குறாங்களாம். துவாபர யுகத்துலேருந்துன்னு பாபா அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. குழந்தைங்க நோய்வாய்ப்பட்டால் தந்தையோட கடமை மருந்து கொடுத்து குணப்படுத்தணும். இது மிகவும் பெரிய கடுமையான வியாதியாக இருக்குது. இந்த வியாதிங்களுக்கு முக்கிய காரணம் 5 விகாரங்கள். இந்த வியாதி எப்பொழுதிருந்து ஏற்பட்டதுன்னு குழந்தைங்களும் கேட்குறாங்களாம். துவாபர யுகத்திலேருந்து ஏற்பட்டதுன்னு இதுக்கும் பாபா பதில் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பாதிப்புகள் ஆத்மாவில் ஏற்படுது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மா மனம் புத்தி உள்ளடங்கி இருக்குது. நம்முடைய தந்தை பரமாத்மா என்பது ஆத்மாவுக்கு தெரியும். துக்கம் சுகத்தோட பாதிப்பு ஆத்மாவில் தான் ஏற்படுது. உடல் இருக்கும்போது ஆத்மா துக்கத்தை அனுபவிக்குது. அதே ஆத்மாக்கள் பரமாத்மாவாகிய என்னை துக்கமாக்காதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தன்னை பரமாத்மான்னு சொல்லிக்க மாட்டாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எவை அனைத்தும் கட்டுக்கதை இல்லை கட்டுக்கதை ஆகும்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான பதில், எந்த குழந்தைங்களை நான் சுகமானவர்களாக அனுப்பி வைத்தேனோ அவர்கள் துக்கமாக ஆயிட்டாங்களாம். எனவே நாடக அனுச்சாரப்படி நான் வரவேண்டியதாக இருக்குன்னு பாபாவும் சொல்கிறாங்க. மற்றபடி பலவிதமான அவதாரங்களுக்கான விஷயம்லாம் இல்லை. பாபா பலவித அவதாரங்கள் நிறைய எடுத்ததாலாம் பக்தி மார்க்கத்தில் சொல்லியிருக்காங்களே, அதுக்கெல்லாம் விஷயம் அந்த மாதிரி விஷயம் இல்லைங்கிறாங்க. பரசுராமர் கோடாரியால் சத்திரியர்களை வதம் செய்தார்னு சொல்லப்படுது. இவை அனைத்தும் கட்டுக்கதைகளாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நாம் எங்கு செல்வதற்காக முன்பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுடைய கருணையின் மூலமாக எங்களுக்கு சுகத்தின் பொக்கிஷம் கிடைக்குதுன்னு பாரதவாசிகள் நினைவு செய்கிறாங்களாம். இருந்தாலும் யார் எவ்வளவு முயற்சி செய்கிறாங்களோ அவ்வளவுதான் அடைய முடியும். சினிமாவுக்கு சென்றாலும் கூட முதல் வகுப்புக்கு முன்பதிவு செய்கிறாங்க இல்லையா? தந்தையும் சொல்கிறாரு, சூரிய வம்சியாக சந்திர வம்சியாக ஆகுவதற்கு முன்பதிவு செய்யுங்க. யார் எவ்வளவு முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவு உயர்ந்த பதவியை அடைவாங்க அப்படின்னு பாபா நம்மளை ஃபஸ்ட் கிளாஸுக்கு நம்மளை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. எது இயற்கை தத்துவத்தின் பூஜையாகும்னு பாபா கேட்குறாங்க. பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணர் கூட ஒரு விரலில் கோவர்த்தன மலையை தூக்கியதாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பாபா சொல்கிறாங்க, கோவர்த்தன மலையை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த தாய்மார்கள் இரும்பு யுகமான மலையை தங்கமயமான யுகமாக மாற்றுறாங்க. கோவர்த்தன மலைக்கு பூஜையும் செய்கிறாங்க. இது இயற்கை தத்துவத்திற்கான பூஜையாக இருக்குது அப்படின்னு பாபா கோவர்த்தன மலைக்கு பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பிராமணர்களாகிய நம்முடைய பாட்டு எப்படிப்பட்டது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், 4 தர்மங்கள் முக்கியமானது. எந்தெந்த தர்மங்கள் எப்பொழுது வந்ததுன்னு கணக்கு பாருங்க. குருநானக் 500 ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்திருக்காரு. சீக்கியர்கள் 84 பிறவியெல்லாம் எடுக்க முடியாது. 84 பிறவிகள் முழு காலத்திலும் வரக்கூடிய பிராமணர்களுடையது தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுடையது தான் ஆல்ரவுண்டு பார்ட்டாக இருக்குது. முழு கல்பத்திலையும் நம்ம தான் சுற்றி வர்றோம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நாம் யார் சொல்லுவது சரியானதுன்னு முடிவு செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், நம்ம வேத சாஸ்திரங்களை நிறைய கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எனவே இப்பொழுது இதனை கேளுங்க மற்றும் முடிவும் செய்யுங்க. அதாவது சாஸ்திரங்கள் சரியானதா அல்லது குருமார்கள் சொல்கிறது சரியானதா அல்லது தந்தை சொல்லுவது சரியானதா? தந்தையை சத்தியமானவர்னு சொல்லப்படுது. நான் சத்தியத்தை தான் சொல்கிறேன். இதன் மூலம் சத்யுகம் உருவாகுது. மேலும் துவாபர யுகத்திலிருந்து நீங்கள் பொய்யானதையே கேட்டு வந்திருக்கிறீங்க, அதன் மூலம் நரகமாயிடுச்சு அப்படின்னு பாபா நம்ம யார் சொல்கிறது சரியானதுன்னு முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது தம்பட்டம் அடிப்பதற்கான விஷயம் இல்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கு பாபா என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நான் உங்களுடைய அடிமையாக இருக்கிறேங்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் நான் உங்களுடைய அடிமையாக இருக்கிறோம்னு நீங்கள் பாடி வந்தீங்க. இப்போ நான் குழந்தைங்களாகிய உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறேன். தந்தையை நிராகார் நிரகங்காரின்னு அழைக்கப்படுறது. என்னுடைய கடமை குழந்தைகளாகிய உங்களை சதா சுகமாக ஆக்கணும்.
அதாவது உள்ளும் புறமும் வேறுபாட்டையெல்லாம் நீங்கள் வெளியேற்றுங்க, மற்றபடி தம்பட்டம் அடிப்பதற்கான அவசியம்லாம் இல்லை அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. எது ஞானம் என்ற சங்கை முழங்குவதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், இப்பொழுது குழந்தைங்க நம்ம பாபாவிட்ட 3 கால ஞானத்தை கேட்டிருக்கிறோமா. ஆதி, மத்திய, அந்திம கால 3 காலத்தையும் கேட்டிருக்கிறோம். பிறகு மற்றவர்களுக்கும் அதை சொல்கிறோங்கிறாங்க பாபா. இதுதான் ஞானம்ங்கிற சங்கை முழங்குவதா ஆகும் அப்படின்னு பாபா ஞான சங்கை முழங்குவதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதை மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதுன்னு பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், நம்ம அனைவருமே திரௌபதிகளாக இருக்கிறோங்கிறாங்க பாபா. அங்கே யாருமே ஆடையெல்லாம் களைய முடியாது. ஆக அப்படியானால் அங்கே குழந்தைகள் எப்படி பிறப்பாங்கன்னு கேட்குறாங்களாம். அட, அவர்கள் நிர்விகாரிகளாக இருப்பாங்க. எனவே விகாரத்திற்கான விஷயங்கள் எப்படி அங்கே இருக்க முடியும்? யோக பலத்தினால குழந்தைங்க பிறப்பாங்க அப்படிங்கிறது மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் வாக்குவாதம் செய்கிறீங்க, ஆனால் இவை சாஸ்திரங்களுக்கான விஷயம் அல்லவா? அதுதான் சம்பூர்ண நிர்விகாரி உலகம். சத்யுகம் சம்பூர்ண நிர்விகாரி உலகமாக இருக்குது, இது விகார உலகமாக இருக்குன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எங்கு மாயாவுடன் யுத்தம் செய்ய வேண்டியதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. பதில், அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் யுத்தம் ஏற்பட்டதில்லை. அங்கு யுத்தம் செய்வதற்கு மாயாவே கிடையாது. சத்யுகத்தில் மாயாவே இல்லைங்கிறாங்க. அரை கல்பத்திற்கு எந்த விதமான யுத்தமோ வியாதியோ துக்கம் அசாந்தியோ கிடையாது. அட, அங்கு சதா காலமும் சுகம் வசந்த காலமாக இருக்குங்கிறாங்க பாபா. மருத்துவமனைகளும் கிடையாது. மற்றபடி பள்ளிக்கூடம் படிப்பதற்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மாவில் எதுவும் பதியாதுன்னு மனிதர்கள் சொல்கிறத பற்றி பாபா சொல்லுவது என்ன? நாங்கள் சுகமாக தான் இருக்கிறோன்னு சிலர் சொல்கிறாங்களாம். அட, நீங்கள் ஒரு பொழுதும் நோய்வாய்ப்படலையா? நோய் சரீரத்திற்கு வருது, ஆத்மாவில் எதுவும் பதியாதுன்னு சொல்கிறாங்களாம். அட, அடிப்பட்டா துக்கம் ஆத்மாவிற்கு தான் ஏற்படுதில்லையா? இவை மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. துக்கம் ஆத்மாவை அனுபவிக்குது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்? அதுக்கான பதில், யார் தோல்வி அடைகிறாங்களோ அவர்கள் சந்திர வம்சத்தில் செல்லுவாங்க. யார் தேவதைகளாக இருந்தார்களோ அப்பொழுது சத்திரியராக இல்லை, சத்திரியராக இருந்த பொழுது வைசியராக இல்லை, வைசியராக இருந்த பொழுது சூத்திரராக இல்லை. இவை அனைத்துமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த விஷயங்களை மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், சகோதரன் சகோதரி ஆகிட்டால் கணவன் மனைவிங்கிற பார்வை மாறிடுமா. இந்த பிராமண குலத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. தூய்மையாக இருப்பதற்கான யுக்திகள் இருக்குது. இது எப்படி முடியும்னு மனிதர்கள் கேட்குறாங்க. சேர்ந்திருந்தால் தீப்பற்றாமல் இருக்க முடியுமா? இவ்வாறு முடியாதுன்னு சொல்கிறாங்க மனிதர்கள் சொல்கிறாங்களாம். இருவருக்கிடையில் ஞானம்ங்கிற வாள் இருந்துச்சுன்னா ஒரு பொழுதும் தீப்பிடிக்காதுன்னு பாபா சொல்கிறாரு. ஆனால் இருவரும் மன்மனோபவ என்ற நிலையில் இருந்து சிவபாபாவை நினைத்து கொண்டு தன்னைத்தான் பிராமணர் என புரிந்து கொள்ளணும். மனிதர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இவ்வாறு நிந்தனையும் பெற வேண்டியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. மூழ்கி விடுவதுதான் சம்பூர்ண ஞானமாகும். அன்பு பிராமண வாழ்க்கையின் வரதானமாகும். சங்கம யுகத்தில் அன்பின் கடல், அன்பின் வைரங்கள், முத்துக்களின் தட்டுக்களை நிரப்பி தந்து கொண்டிருக்கிறார் என்றால் அன்பில் நிறைந்தவராக ஆகணும். அன்பின் சக்தியின் மூலம் பரிஸ்திதி என்ற மலை மாற்றமடைந்து தண்ணீருக்கு சமமாக லேசாகிடும். மாயாவின் எத்தகைய பயங்கர ரூபம் அல்லது ராயல் ரூபம் எதிர்கொண்டாலும் ஒரு வினாடியில் அன்பு கடலில் மூழ்கிவிடுங்கள். அப்போது அன்பின் சக்தியினால் மாயாவின் சக்தி முடிந்து போகும். பாபாவுடைய அன்பில் நம்ம மூழ்கி போகிறதுனால மாயாவோட சக்தி முடிந்து போகும்னு சொல்கிறாங்க. அச்சா, omshanti.